ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. கொள்மோடு, கழனி, மடு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இது ரோடு. இடது பக்கத்தில் இருக்கிறது கொள்மோடுங்க. கிட்டத்தட்ட சுற்று வட்டாரம் ஃபுல்லாகவே இது கொள்மோடு தாங்க. பச்சை பசேன்னு இருக்குதுன்னு நினைக்க வேணாம். மழை காலத்தில் பச்சை பசேன்னு தாங்க இருக்கும். வெயில் காலத்தில் காஞ்சு கரம்பாக தாங்க இருக்கும். ஒரு பில்லு கூட தெரியாதுங்க. பூமி ஃபுல்லாக வறண்ட நிலமாக தாங்க இருக்கும். ஆனால் இதில் தண்ணியே தேங்க வாய்ப்பே இல்லைங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த கொள்மோட்டில் மழையன்றதே தெரியாது. மழை தண்ணியே இந்த பூமியில் தெரியவே தெரியாது. மொத்த தண்ணியும் இந்த நிலம் உறிஞ்சிக்கும். ஆனால் கழனி அப்படி கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், வலது பக்கத்தில் இருக்குது கழனி. ஆனால் தண்ணி பாருங்கள், மாலாவாரியாக எவ்வளோ தண்ணி வேணாலும் அந்த பூமி உறிஞ்சு போக மீதி மேலே தேக்கமாக தாங்க இருக்கும். ஒரு வாரம் 10 நாள்னா கூட இந்த தண்ணி அப்படியே தாங்க இருக்கும். அடுத்து கீழ் துண்டு ஒரே நீட்டாக மரங்கள் இருக்குது இல்லையா, வரிசையாக தொடர்ச்சியாக இருக்குது பாருங்கள். தொடர்ச்சியாக அந்த கடைசி இருக்க வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட ஏறக்குறைய இந்த பகுதியில் மடு இருக்குது. அது கீழ் துண்டு மடு தாங்க. மடுன்றது ஊர் உள்ளே வர தண்ணிங்க எல்லாமே எங்களுக்கு மடு வழியாக தாங்க போகும். ஏரி குளங்கள் போக மீதி இருக்க நீர் வரப்பு பகுதி எல்லாமே எங்கள் மடுவில் தாங்க இருக்கும். எப்பயுமே அதில் தண்ணி இருந்தது இருந்தபடியே இருக்கும். அதுதான் மடுன்னுவோம். அந்த பகுதியில் மடு, இது கழனி, இது கொள்மோடுங்க. இந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு புத்து, இது சின்ன புத்தாக தாங்க இருந்தது. இப்போ அது ஈசல் புத்தாகி இப்போ பாம்பு புத்தாக இருக்குது. ஆனால் இது இங்கே கொள்மோடுனால கழனினால யாரும் இதை வணங்குறது கிடையாது. ஆனால் அழிக்காமல் இருக்கிறாங்க. இங்கே ஹைவே ரோட்டில் இருக்கிற ஒரு சாலை போக்குவரத்து துறை. பாருங்கள் நண்பர்களே, இது நம்மளுடைய கழனி. இது மாங்காய் மரத்துண்டு, தென்னை மரம் இருக்கிறது. நாகப்பழம் நான் வீடியோ போட்டிருப்பேன் இல்லைங்களா, அது இந்த பகுதியில் தாங்க இருக்குது. மட்டைங்களா தெரியுதுங்களா கீழே, அது தாங்க நாகப்பழம் மரத்துண்டு. இப்போ எதுவும் பயிர் எதுவும் வைக்கலைங்க, காலி கரும்பாக தான் விட்டுருக்கோம். வைக்கல. இந்த துண்டில் 3 ஏக்கர் பயிரிட்டோம். இந்த 3-4 ஏக்கர் பயிரிட்டோம். இதில் எதுலேயுமே நாங்கள் வைக்கல எதுவுமே வார முடியலைங்க. மழை வந்து சேதமானதுனால வைக்கல வாராதே விட்டுட்டோம். நெல் பயிர் இதை பாருங்கள். இதில் என்ன கண்டென்ட் இருக்குது, என்ன விஷயம் இருக்குது, என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா எனக்கு தெரியல. ஆனால் பெரிய பெரிய மாடி கட்டிடத்தில் இருக்கிறவங்க, பில்டிங்கில் இருக்கிறவங்க, நிலம் இருந்தும் அந்த வீடு மரங்க எல்லாமே இல்லாதவங்களுக்காக நான் இந்த பதிவு போடுறேன். கிராம விவசாயிகளுக்கு எல்லாருமே தெரியும், கிராம மக்களுக்கும் தெரியும். ஆனால் டவுனில் இருக்கவங்களுக்காக உங்களுக்காக இந்த பதிவு. இது கொள்மோடு, இது கழனி, அது கீழே இருக்கிற வரப்பு துண்டு, வரப்பு கீழே இருக்கிறது எல்லாமே மடு தாங்க. வேணா அப்படியே நான் மடுவுக்கு உங்களுக்கு இட்டுன்னு போய் காட்டுறேன். தண்ணி எங்கே இருக்குது, எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
உங்கள் சங்கீதா தாங்க பேசுகிறேன். இது நம்மளோட கழனி தாங்க. இது பொது வழி இல்லை, நம்மளோட கழனியோட வழி தான். இருந்தாலும் பொது மக்களுக்காக, ஒரு சில ஊருக்காக, ஒரே ஒரு சில ஊருக்காக, சில நபர்களுக்காக இது பொது வழியாக நாங்கள் விட்டுருக்கோம், வழி அடைக்கக்கூடாதுன்ட்டு. இந்த வழியாக போனால் ஒரு சின்ன ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராம மக்களுக்காக இந்த வழியை இப்போதைக்கு நாங்கள் அடைக்காமல் விட்டுருக்கோம். ஆனால் இது எங்களுடைய சொந்த நிலம் கிடையாது. நாங்கள் இது வேலூரார் துண்டுன்னுவோம். வேலூரார் கழனி, நம்ம வேலூரில் இருக்கிற ஒருத்தர் நபருடைய அவரோட கழனி. அவர் எங்கள் பொறுப்பில் கொடுத்துருக்காரு. அவர் நாங்கள் பார்த்துன்னு இருக்கோம். நாங்கள் பயிர் வச்சுன்னு இருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா மடு நான் சொன்னது உங்களுக்கு தெரியாது. கொள்மோடு நான் காமிச்சிட்டேன், கழனியும் காமிச்சிட்டேன். இப்போ நம்ம மடுவுக்கு தான் போகிறோம். முன்னெல்லாம் தண்ணி போனது போனபடியே இருக்குங்க. ஆற்று கடந்து போகிற மாதிரி தான் இருக்கும் மடுவில். இப்போ தண்ணி இருக்கா இல்லையா எனக்கு தெரியாது. நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. உங்கள் கூட சேர்ந்து நான் தண்ணி இருக்குதா இல்லையான்ட்டு நானும் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறேன். வாங்க வீடியோ உள்ளே போகலாம். பாருங்க, இது ஃபுல்லாகவே கழனி தாங்க. இந்த மரம் இருக்கு இல்லையா, இது கீழ் தாண்டி வந்தாதாங்க மடு. வாங்க மடுவுக்கு வந்தாச்சு. இதுலையே லட்சக்கணக்கான பாம்புங்கள்லாம் இருக்குது, பூச்சி பொட்டெல்லாம் இருக்கும். இருந்தாலும் கவனமாக தாங்க போகணும். பாருங்கள், தண்ணி வந்து தேக்கமாயிருக்கு, நின்று போயிருக்கு. இனிமேலேருந்து தாங்க ஓட ஆரம்பிக்கும். தெரியுதுங்களா? ஃபுல்லாக தண்ணி இருக்குது பாருங்கள். காவா போல் இருக்கும். இது வந்து கிலோமீட்ரு கணக்கில் போயினே தாங்க இருக்கும். ஃபுல்லாக அடமாக தாங்க இருக்கும், பயமாக தான் இருக்குங்க. பார்த்து தான் போகணும், பார்த்து வரணும். மழை காலத்தில், வெள்ளை காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் கழனியே மேலே பிடிச்சிருங்க. தண்ணி மேலே வரைக்கும் தெரியும். இதுதான் நாங்கள் மடுன்னுவோம். இது கழனி மேல் துண்டுக்கு மேல் துண்டு, ரோட்டு துண்டுக்கு மேலே இருக்கிறது கொள்மோடுன்னுவோங்க. நாங்கள் அங்கே ஒரு கிணறு பார்த்தோம் இல்லையா, அந்த கிணறு அங்கே ஒரு ஷெட் இருக்குது, இங்கே ஒரு ஷெட் இருக்குங்க. நம்மளுக்கு 2 ஷெட் இருக்குது. ஓகே நண்பர்களே, என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விவசாய கிராமம் எப்படி இருக்குது சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.